அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மை நரகத்தை விட்டு விலக்கி ஸ்வர்க்கத்திற்குள் நுழையச் செய்யும் நபி அவர்கள் கூறிய ஒரு எளிய திக்ர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹாரிஸ் இத்தைமிய்யர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். யார் சுபுஹுக்கு பின் மகரிபுக்கு பின் அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார் என்று ஏழு தடவை ஓதி வந்து அந்த இரவில் அவர் மரணித்து விட்டால் அவருக்கு நரகத்தை விட்டும் விடுதலை உரிமை சீட்டு எழுதப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல் குர்ஆனில் வந்துள்ளதாவது, முஃமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கீழே ஆறுகள் ஓடக்கூடிய சுவனச்சோலைகளை தருவதாக Allah வாக்களித்துள்ளான். அவற்றிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். நித்திய சொர்க்கங்களில் மனம் பொருந்திய குடியிருப்புகளையும் Allah வாக்களித்துள்ளான். இன்ஷா Allah அளவற்ற கருணையாளனான Allah நம் அனைவரையும் சொர்க்கத்தில் மிக உயர்ந்த படித்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நுழைய வைப்பானாக. ஆமீன். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.